Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 5 கிரகங்கள் இணைவு. எங்க கும்பமனையில், அதாவது கால சக்கரத்தினுடைய 11வது வீடான லாபஸ்தானத்தில் 5 கிரகங்கள் இணைவு. யாரெல்லாம் இணைகிறது? ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த 5 கிரகங்கள் இணைந்து காலச்சக்கரத்தினுடைய 5வது வீடான சிம்மத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதை 12 ராசிகளுக்கும் மேச முதல் மீனம் டீட்டெயில நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, 5 கிரகங்கள் இணைவு, அதாவது கால சக்கரத்தினுடைய 11வது வீடான கும்பமனையில் 5 கிரகங்கள், அதாவது உங்க மிதுன ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் 5 கிரகங்கள் இணையும் போது ஏற்படக்கூடிய பலாபலான்களை டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, அதாவது உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அதே சமயத்தில் 4க்குரியவன் சுகத்தை தரக்கூடிய புதன் பகவான் 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில், சுக்கிர பகவான் 5க்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனும் அதாவது உங்க ஜாதகத்துக்கு உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல, சூரிய பகவான் 3க்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன். செவ்வாய் பகவான் அவரும் போய் இந்த மாதம் இணைய போகிறது. எப்போ இணைய போகிறது? மாசி மாதம் 11ஆம் தேதி. அந்த செவ்வாய்ங்கிறது உங்க ராசிக்கு 6க்குரியவன் 11க்குரியவன் லாபஸ்தானத்தின் அதிபதி போய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. பொதுவாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மையை பயக்கும், கெடுதலை செய்யாது. அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ இந்த 5 கிரகங்கள் உங்க ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால நீங்கள் எந்த முயற்சி எடுக்கிறீர்களோ அந்த முயற்சிகள் அத்தனையும் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு அமைய இருக்கிறது. அப்ப ராசிநாதன் பாக்யஸ்தானத்தின் அதிபதியோட 5ஆம் அதிபதியோட இணைவுகின்ற இந்த காலகட்டத்தில் நல்ல பல மாற்றங்கள், அனுகூலங்கள், தொழில் ரீதியில, வேலை ரீதியில, உத்தியோக ரீதியில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு.
நல்ல பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை. அப்போ ஒரு வேலையில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு ரொம்ப நாளாக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய மிதுனத்துக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்துரும், ப்ரொமோஷனை கொடுத்துரும், இன்க்ரிமெண்ட்டை கொடுத்துரும். புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், தன் வீட்டை பார்க்கிறார். அப்போ தன்னம்பிக்கை பெருகக்கூடிய தன்மை. அப்ப ராசிநாதனோட சூரிய பகவான் இணைகிறது, சூரியனும் புதனும் இணைகிறது. புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையும் பாக்கியத்தை நோக்கியே தான் சென்று கொண்டிருக்கும். அதாவது இத்தனை வருஷம் உழைச்சோம், அந்த உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல பெயர் எடுக்க முடியல. ஆனால் இந்த காலகட்டம் பெயர் எடுக்கக்கூடிய காலகட்டம், மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. சுகத்தை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான்குக்குரியவனான புதன் பகவானோட அந்த சுக்கிர பகவான் அங்கே இணைகிறது. அப்போது புதனுங்கிறது வெறும் காலி இடத்தை குறிக்கக்கூடிய கிரகம், சுக்கிரனுங்கிறது வீட்டு, அழகான ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம். அப்போ நான்காம் அதிபதியான புதனோட சுக்கிரன் இணையும் போது வாகனம் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஏன்னா 5 கிரகங்கள் இணைந்து பாக்கியத்தில், அப்போ ஒரு பாக்கியம், மதிப்பு, மரியாதை, உங்கள் இடத்துல ஒரு ஸ்டேட்டஸ் நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு சிறப்பு பெறுகிறது. அப்போ சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது என்ன சார் அமைப்பு அப்படின்னா, அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய தன்மை. அப்போ ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய தன்மை, அரசியலில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், இதெல்லாம் நல்லா இருக்கும். அதாவது ஒரு அரசு காரியங்களில் வெற்றி, ஒரு அரசு எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற ஆர்வம் என்ன வந்து அதிகமாக இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றிங்கிறது 100% கேரண்டி சொல்லலாம். அப்போ முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவார். தந்தையால் பாக்கியம் உண்டு. தந்தை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய சில செயல்கள் செய்வார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். தந்தையினுடைய அதாவது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தந்தையால் பாக்கியம் அல்லது உங்களால் தந்தைக்கு பாக்கியம் அல்லது தந்தையால் உங்களுக்கு பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்குவேன் இந்த காலகட்டம்.
அந்த புதன் அங்கே இருக்கும்போது புத்திசாலித்தனம் மெருகேற்றும். அதாவது 1, 5, 9 அப்படிங்கிறது தான் அந்த இறைவனுடைய அனுகிரகம் மிக்க அந்த ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம், கடவுள் ஸ்தானங்கள். ஸோ அந்த 1ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி இணைவு பெற்று அங்கே 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ கனெக்டிவிட்டி வந்துருச்சு, 1 5 9. இந்த குரு பகவான் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறது. எப்போ? மாசி மாதம் 27, அதாவது 11/3 அன்னைக்கு வந்து குரு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு நிவர்த்தி அடைந்து இந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இது ஆதாரபூர்வமாக. ஏன்னா 5ஆம் இடத்த அதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குரு என்கின்ற குழந்தை காரக கிரகம் அங்கே பார்க்கிறார் பாருங்க. அப்போ ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை. அப்போ குழந்தைகள் படிப்பு, குழந்தைகளினுடைய அரவணைப்பு, குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கு நல்ல பல மேன்மைகள், அவர்கள் மூலமாக உங்களுக்கு மனதளவில் மகிழ்ச்சி அடையக்கூடிய சந்தோஷ தன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே பிரகாசமாக இருக்கிறது. அப்போ 5 கிரகங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல பாக்கியம், வேலையால் பாக்கியம், குழந்தைகளால் பாக்கியம், தகப்பனால் பாக்கியம், உங்க அறிவின் மூலமாக புத்திசாலித்தனமாக சில செயல்களை செய்து நன்மதிப்பை பெறக்கூடிய தன்மை, வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம். ஏன்னா அந்த இடத்துல நிலக்காரகனான செவ்வாய் சேருது, வீட்டுக்கு காரகனான சுக்கிரன் சேருது, காலிமனை இடத்துக்கான புதன் சேருது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இடம் நிலம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. இந்த மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா பெயரையும் புகழும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மருத்துவத்துறையில் ஜொலிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். சார் எல்லாமே பாசிட்டிவ் இருக்கா, நெகட்டிவ் இருக்காதா? அங்கே ராகு உட்கார்ந்துருக்கார். அப்போ சுக்கிரனோடு ராகு இணையும் போது கலத்திரம் சார்ந்த விஷயத்தில், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் உங்கள் குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உள்ள வராமல் பார்த்து கொள்வது சிறப்பு. அப்போ ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. அடுத்து புதனோடு ராகு சேரும்போது அங்கே என்ன ஆகுதுன்னா எழுத்து, புதன்னா எழுத்து, டாக்குமெண்ட். நீங்கள் எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும் சரி, எந்த எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் 100% செக் பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள்.
அந்த சூரியனோடு ராகு சேர்றதுனால கண்டிப்பாக தகப்பனுடைய ஹெல்த்து, உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம். அதாவது ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் அங்கே இருக்கார் அல்லவா, அப்போது அந்த இடத்துல கொஞ்சம் ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடி திருமணம் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ், திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்யக்கூடிய நிகழ்வுகள் இந்த காலகட்டம் உண்டு. சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் உண்டு. ஒன்பதாம் இடம் என்பது தூரதேச பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம். அப்போ தூர தேசத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியம், அதாவது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகருதல், ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுப்பது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே சமயத்தில் பொதுநலத்தில் ஈடுபாடு இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக நாட்டங்கள் என்பது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை. ஸோ லாபத்தை தரக்கூடிய, மனமகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல விஷயங்கள், குட் நியூஸ் தரக்கூடிய சில, அதாவது எதிர்பாராத நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை உண்டா? உண்டுன்னா எப்போ? வேலையில் எப்போ நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? இப்போ +2 படிச்சுட்டு இருக்கேன், எப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.